நாங்க உன்ன நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களும் மாஷா அல்லாஹ் இனமத வேறுபாடின்றி அதற்காக வேண்டி அள்ளி கொடுத்திருக்கிறோம். நாங்க கொடுத்த பிஸ்கட் மாற்று மத சகோதர சகோதரிகளும் சாப்பிட்டிருப்பார்கள். நிச்சயமாக நன்மை இருக்கிறது, நிச்சயமாக நன்மை இருக்கிறது, சந்தேகம் கிடையாது. மனித நேயத்தை இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சந்தர்ப்பத்திலையும் மாற்று மத சகோதரர் கஷ்டப்பட்டா துரோகியாக இருந்தாலும் உதவி செஞ்ச வரலாறு தான் எங்களுடைய பத்ருடைய பாடம். அது பத்ர் யுத்தம் ஒரு பாடம். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் யுத்தம் செய்வதற்கு ரசூலுல்லாஹ் விரும்பல, ரசூலுல்லாஹ் விரும்பல. மக்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போகிறார்கள், மதீனா நிம்மதியாக வாழ்வோம் என்று சொல்லி யோசிக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த மக்கத்து குறைஷி காவிர்கள் ரசூலுல்லாஹ் திருப்பி தாக்குறதுக்காக வேண்டி வந்தாங்க. வந்து பத்ர் இடத்துல நின்றாங்க. ரசூலுல்லாஹ் கேள்விப்படுறாங்க, என்னத்துக்கு வந்திருக்கான்னு தெரியாது, சும்மா பார்த்துட்டு வருவோம் என்று சொல்லி இருந்த சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபா கூட பத்ரை போய் அடையிறாங்க. அன்பார்ந்த ஹாஜிமார்களே, ஹாஜா சகோதரர்களே, பெரியார்களே, என்ன சொல்ல வாரான் தெரியுமா? அங்க போய் பார்த்தா பெரிய ஒரு ஆயிரம் பேர் ஆக்கள், குதிரைப்படை, ஆட்படை, ஆயிரம் பலம் எல்லாம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கையில ஒன்றும் இல்லை. ரசூலுல்லாஹ் ஒரே நல்ல பண்பு என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் வரைக்கும் ஆக நல்ல நல்ல பண்பு என்னன்னு சொன்னா, போனாங்கண்டா புறமுது காட்டி வர மாட்டாங்க, போனாங்கண்டா புறமுது காட்டி வர மாட்டாங்க, எதுவாக இருந்தாலும் ஓட மாட்டார்கள். அதே முஸ்லிம்களோட கோலத்தனமே தான் பந்தவள்ளி சொல்லி போய் பார்க்கிறாங்க. யுத்தம் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது, யுத்தம் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. ஆனா ரசூலுல்லாஹ் இடத்துல நல்ல யுத்த தந்திரம் இருந்துச்சு, நல்ல யுத்த தந்திரம் இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, ஒரு முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் யுத்தம் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா ஹைமா விடுறாங்க. ஒரு கூடாரம் விடணுமா இல்லையா? அன்று தங்கணும், அடுத்த அன்றைக்கு யுத்தம் செய்யணும், சஹாபாக்கள் இடத்தை வைக்கணும். யுத்த ஹைமா அடிக்கின்ற போது, கூடாரம் அடிக்கின்ற போது ரசூலுல்லாஹ் எப்போதும் தான் தண்ணி உள்ள இடத்துல மட்டும்தான் அடிப்பாங்க, தண்ணி உள்ள இடத்துல மட்டும்தான் அடிப்பாங்க. பத்ருக்கு போனா பாக்கியது ஹஜ் உம்ராவுக்கு போனா அந்த மஸ்ஜிதுல் அரீஷ் ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைமா போட்டாங்க, கூட அறுத்துட்டாங்க. ஏன்னா தண்ணி தான் முக்கிய மனித வாழ்வுக்கு. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, நீண்ட வரலாறு சுருக்கமாக சொல்றேன். அதாவது காவிர்கள் ஆயிரம் படையோட தண்ணியை நம்ம எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க நின்ற இடம் தண்ணி இல்லாத இடம், தண்ணி இல்லாத இடம். இப்ப எல்லாருக்கும் தண்ணி தேவைப்படுகிறது, தாகம் ஏற்படுகிறது. இப்ப எல்லாரும் காவிர்கள் பேசிக் கொண்டாங்க, தண்ணி இல்லையே, தண்ணி இல்லையே. அது ஒருத்தர் சொல்றாரு, தண்ணி ஒரு இடத்துல இருக்குது, நீங்க போய் கேட்டா கிடைக்கும்னு சொல்றாரு. நாளைக்கு யுத்தம் நடக்க போகிறது. கேட்கிறாங்க, யார்கிட்ட தண்ணி இருக்கிறது? முஹம்மது அவரோட தண்ணி இருக்குது என்று சொன்ன உடனே அவங்க காவிர்கள் சொல்றாங்க, நாங்க போன எங்களை சும்மா விடுவாரா? நாளைக்கு யுத்தம் நடக்க போகிறது, சும்மா விடுவாரா? சொல்றாங்க குறைஷி தலைவர்கள், நீங்க முஹம்மது போங்க, தண்ணி கேளுங்க, உங்க உடம்புல ஒரு முள்ளு கூட குத்த விட மாட்டாரு, தண்ணி தருவாருன்னு சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, அன்று இரவு இரண்டு பேர் போய் என்ன சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட போய் தண்ணி கேட்கிறாங்க. சஹாபா சொல்றாங்க, குடுங்க தண்ணி இரண்டாங்க. இப்ப நாளைக்கு யுத்தம் நடக்க போகிறது, நாளைக்கு யுத்தம் நடக்க போகிறது. எதற்காக வேண்டி இவங்களா யுத்தம் நடக்க போகிறது? தண்ணி கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குடுங்க தண்ணீரை. மனித நேயத்தை இஸ்லாம் காட்டி தந்தது. காவிராக இருந்தாலும், விரோதியாக இருந்தாலும், மாற்று மத சகோதரராக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு அவங்களுக்கு யுத்தம் காலையில கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் கஷ்டப்படுகின்ற போது அவனுக்கு இனம், மதம், வேறுபாடு எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இதனால இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்கிறது? ஒரு அநியாயம் செஞ்சா, அநியாயம் செஞ்சா சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்தகி தாவத்தில் மதுலூம், அநியாயம் செய்யப்படுற துஆவை நீ அஞ்சிக்கொள், அநியாயம் செய்யப்படுற துஆவை நீ அஞ்சிக்கொள். நாங்க ஒரு மாற்று மத சகோதரருக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், அவர் அநியாயம் செய்யப்பட்டவர், நாங்க அநியாயம் செஞ்சோம் செஞ்சவங்க. சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ அநியாயம் செய்யப்படுற துஆவை நீ அஞ்சிக்கொள், இத்தகி தாவத்தில் மதுலூம், அநியாயம் செய்யப்படுற துஆவை அஞ்சிக்கொள். வலவ் கான காஃபிரன், அநியாயம் செய்யப்பட்டவர் காபிராக இருந்தாலும் அவருடைய துஆவுக்கு இஸ்லாம் தேவையில்லை, இஸ்லாம் தேவையில்லை. நாங்கள் ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறோம், அவர் மாற்று மத சகோதரர், அவர் அநியாயம் செய்யப்பட்டவர், அவர் கேட்க அந்த நாசமத்த முஸ்லீம் எனக்கு அநியாயம் செஞ்சிட்டான், இவனை நாசமாக்கணும்னு சொல்லி சும்மா உள்ளத்தால கேட்டாருண்டா அது துஆ, அந்த துஆ அல்லாஹ் கபூல் செய்யறான். அதற்கு கலிமா தேவையில்லை, அதுக்கு இஸ்லாம் தேவையில்லை. ஏனண்டா இஸ்லாம் ஒரு அநியாயம் இல்லாத மார்க்கம், நியாயமான மார்க்கம் அது. ஆக அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித நேயத்தை காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். ஆனா பார்க்கின்ற போது இன்னைக்கு பன்சலையை சுத்தம் செய்றாங்க, கோவிலை சுத்தம் செய்றாங்க, மஸ்ஜிதை சுத்தம் செய்றாங்க. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, நிச்சயமாக ஒவ்வொன்றுக்கு நன்மை இருக்கிறது, ஒவ்வொன்றுக்கு நன்மை இருக்கிறது. ஏனண்டா மதஸ்தலங்களை மதிக்குமாறு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வழிகாட்டல் தந்திருக்கிறார்கள். அதே போல என்னுடைய மாற்று மத சகோதரர்கள் கஷ்டத்தில, துன்பத்தில, துயரத்தில் இருக்கின்ற போது நாங்கள் உதவி செஞ்சோமா இல்லையா? எங்க நாங்கள் கொடுத்த பொருட்கள் யாருக்கு போனாலும் நிச்சயமாக நன்மை இருக்கிறது, யாருக்கு போனால் நன்மை இருக்கிறது. நம்ம எல்லாம் யோசிப்போமா இல்லையா? எங்கட சாமா முஸ்லிம்களுக்கு கொடுப்பட்ட, எங்கட சாமா அதாவது மாற்று மத சகோதரர்களுக்கு கொடுப்பட்டா? அப்படி அல்ல. மனிதன் என்று வருகின்ற போது, மனித நேயத்தை சொல்கின்ற போது, சதகா என்று சொல்கின்ற போது, சதகா என்று சொல்கின்ற போது அது யாருக்கு கொடுக்கின்ற போது சதகாவாக மாறும். சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாதையில போறோம், பாதையில போறோம், பாதையில மனிதனுக்கு ஏதாவது இடையூறு கூடிய கல்லோ மண்ணோ முட்களோ இருந்தா அதை அகற்றுவது சதக்கான்னு சொன்னாங்களா இல்லையா? சதக்கான்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த பாதையில போறவங்க முஸ்லிம்கள் மட்டுமா போவாங்க? முஸ்லிம்கள் மட்டுமா போவாங்க? எல்லா இனத்தவர்களும் போவார்கள். சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சதக்கான்னு சொன்னார்கள், சதக்கா என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, சோலே, என்ன சொல்ல வாரம் தெரியுமா? அமல செய்யறோம், அமல் சரியாக செய்யப்படலண்டா நாளை கியாமத்துடைய நாள்ல அது எங்களுக்கு சுருட்டி பழைய படையல் போல் வீசப்படும். என்னது சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சில மக்கள் தொழுவாங்க, பேருக்காக, போலுக்காக, மோசிக்காக தொழுவாங்க. நாளைக்கு அவனோட தொழுகையை நாங்க எப்படி வீசுவோம் தெரியுமா? அவனோட அமலை எப்படி வீசுவோம் தெரியுமா? பழைய புடவையை சுருட்டி நான் சுருட்டி நாங்க வீசுறத அவனோட முகத்துல வீசுவோம்னு சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். கொடுக்கிற நாமும் தான், அதை முன்னின்று செய்யக்கூடிய மக்களும் தான் அதை சரியாக செய்யணுமே தவிர நாலு பேருக்காக வேண்டி, பேஸ்புக்குக்காக வேண்டி, அதுக்காக வேண்டி, இதுக்காக வேண்டி செஞ்சிடக்கூடாது. அதை நான் சொன்னேனா இல்லையா? நோன்பில் சில மக்கள் கொடுத்துட்டு போட்டோ எடுத்து அதை காட்டி தான் அரசியல் செய்யறது, அதை காட்டி நான் சமூக சேவை செய்யறது செய்யறது இருக்கிறே, அது எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த பிரயோஜனம் கிடையாது. நான் ஒரு அரசியல்வாதி ஆகணும்டா அதை செய்யாம அல்லாஹ்வுக்காக வேண்டி இரகசியமாக செய்யுங்க. அல்லாஹ் அவன் உள்ளத்துல போடுவான், இவர் நல்ல மனுஷர், எனக்கு இப்படி ஹெல்ப் பண்ணார், இன்னவருக்கு நாலு பேருக்கு சொல்லுவார், அப்படி வாங்க, அதுல பரக்கத்து இருக்கிறது. இன்னைக்கு எந்த அளவுக்குண்டா ஒரு மனிதன் கஷ்டத்துல எல்லாரும் லாபம் அடைகிறார்கள், எல்லாரும் லாபம் அடைகிறார்கள். அரசியல்வாதியிலிருந்து தனவந்தர்கள் இருந்து சமூக சேவை அமைப்பாளர்கள் இருந்து எல்லாருமே லாபம் அடைகிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா? மக்கள் வெள்ளத்துல கஷ்டத்துல பீதியில கஷ்டப்படுகிறார்கள். இன்னைக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் அதை வச்சு அரசியல் செய்கிறார்கள். நான் நிறையவே பேசுறேன் அன்பார்ந்தவர்களே சோழே, இந்த சமூகம்ங்கிறது அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி அநியாயம் செய்யப்படுமாக இருந்தா, அல்லாஹ்வுக்கு விரும்பாத செயலை செய்யப்படுமாக இருந்தா, பேருக்கும் புகழுக்கும் செய்யப்படுமாக இருந்தா அல்லாஹ்வுடைய தண்டனை கடினமாக இருக்கும். பெருமை என்பது அல்லாஹ்வுடைய ஆடை. அந்த ஆடையை நாங்க யாரும் கலட்ட விரும்பினா அல்லாஹ்வுக்கு மிக கோபம் வரும். உதாரணம் சொல்லி கடைசியாக முடிக்கிற அன்பார்ந்தவர்களே சொல்லி, நாங்கள் உடுத்திருக்கிற ஆடை சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமை அல்லாஹ்வுடைய ஆடைக்கு சமம் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள் அந்த உதாரணம்? நாங்க வீதியில போறோம், நாங்க போய் இதுக்குள்ள நிக்கிறோம், ஒருத்தர் வந்து ஷர்ட்டை பிச்சு கேவலப்படுத்தி நாங்க விடுவோமா? நாங்க விடுவோமா? இந்த ஷர்ட்டை பிச்சு கேவலப்படுத்தி நாங்க விடுவோமா? எவ்வளவு கோபம் வரும் அன்பார்ந்தவர்களே சொல்லி. இதை போலதான் பெருமைங்கிறது அல்லாஹ்வுடைய ஆடை. அந்த அல்லாஹ்வுடைய ஆடையை நாங்க கலத்தி எடுத்தா அல்லாஹ் சும்மா விடுவானா? சும்மா விடுவானா? அதுக்குத்தான் அல்லாஹ் இன்று வரைக்கும் ஒருத்தர் அல்லாஹ் அத்தாட்சியா வச்சிருக்கிறானா இல்லையா? யாரு யாரு? அவர்தான் ஃபிரௌன். ஃபிரௌன் அல்லாஹ் அச்சாத்தா வச்சிருக்கிறானா இல்லையா? மண்ணுக்குள்ள புதைச்ச அல்லாஹ் எங்களை மண்ணோட மண்ணாக மாத்துறான். ஃபிரௌன் அல்லாஹ் இன்றைக்கு அவனை பாதுகாத்து வச்சிருக்கிறான். காரணம் என்ன? காரணம் என்ன? அவர் சொன்ன வார்த்தை தான் அல்லாஹ்க்கு பிடிக்கல. ஆனா ரப்புக்கும் ஆலா, நான் தான் உயர்ந்த ரப்பு, நான் தான் உயர்ந்த ரப்பு, என்ன அடிக்க ஆள் இல்ல சொன்னானா இல்லையா? சொன்னானா இல்லையா? அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, சொன்னானா இல்லையா? இன்னைக்கு அல்லாஹ் என்ன செஞ்சு வச்சிருக்கிறான்? நாங்க எங்க நாங்க மூத்தானா மண்ணுக்குள்ள மதைச்சா புதைச்சா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு பின்னால மண்ணோட மண்ணாகி முக்கி போறோமா இல்லையா? அன்றைக்கு ஃபிரௌன் அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானா இல்லையா? அந்த ஃபிரௌனை பார்ப்பதற்கு உலகத்துல யாருக்கும் தடை கிடையாது. அவனை பார்க்கறதுக்கு யாருக்கும் தடை கிடையாது. வெள்ளையர்கள் பார்க்கலாம், கருப்பர்கள் பார்க்கலாம், முஸ்லீம்கள் பார்க்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்கள் பார்க்கலாம். எதற்கு வைக்கப்பட்டிருக்கிறது? அவங்க வைக்கல, அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனோட அத்தாட்சியை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாருக்கும் சொல்றேன், எனக்கும் சேர்த்து சொல்கிறேன், நாட்டில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு சொல்கிறேன், அல்லாஹ் ரஹ்மத் செய்வான், அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். செய்யுங்க சேவைகள் அல்லாஹ்வுக்காக மட்டும் இருக்கணும். இன்னொரு முஸ்லீமை கேவலப்படுத்திடாதீங்க, இன்னொரு மனிதனை கேவலப்படுத்திடாதீங்க. இன்னைக்கு அவன் ஏழை, நாளைக்கு அவன் பணக்காரன். இன்றைய பணக்காரன் நாளைக்கு ஏழை. நடக்குதா இல்லையா? திங்க சோறு இல்லாத எங்கட வீட்டுல வேலை செஞ்ச புள்ளோட மகன் டாக்டர், அவனை நாம கல்யாணம் கட்டு போக இல்லையா? வரலாறுகள் இல்லையா? வரலாறுகள் இல்லையா? இருக்கிறா இல்லையா? அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, இன்னைக்கு அவருக்கு நாங்க கொடுக்கிற சாமான பேஸ்புக் அதில் காட்டி நாம கேவலப்படுத்துறோம். நாளைக்கு அவர்கிட்ட கை நீட்டி வாங்கி திங்கிறவங்களுக்கு எங்களோட நிலைமைகள் மாறும். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். இந்த மீடியால கேட்டுக்கொண்டு எல்லாருக்கும் சொல்கிறேன், அல்லாஹ்வுக்காக ஒவ்வொரு அமலையும் செய்யுங்க. அதுல எனக்கும் தான் உங்களுக்கும் தான் இந்த பேசுகின்ற பேச்சிலிருந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயற்பாடுகளையும் லில்லாஹ் அல்லாஹ்வுக்காக மற்றும் வருகின்ற போது அதில் அல்லாஹ் பரக்கத் வச்சிருப்பான். அந்த சதகாவை கொண்டுதான் அழிவுகள் அல்லாஹ் பாதுகாப்பான். அஸ்ஸதகா ரத்துல் பலா. அதே போல நாட்டில் வாழக்கூடிய வியாபாரிகளுக்கு மிக தெளிவாக சொல்கின்றேன், மத்தவன் கஷ்டத்துல இன்பம் கொண்டாடிடாதீங்க, இன்பம் கொண்டாடிடாதீங்க. பதுக்கல் வியாபாரத்தை படிச்சு பாருங்க. வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னால வியாபாரத்தை படிங்க. ஹராம் சேருமாக இருந்தா இன்றைக்கு எவ்வளவு பேர் எப்படி வித்தார்கள் சுபஹானல்லாஹ். கேவலம் முழு வித்தைய ஜெனரேட்டரை இப்படி மரக்கறிகளை இப்படி என்னோட என்னென்ன பொருட்கள் விற்கிறதோ எல்லாத்தையும் புளக் பண்ணி ஒரு மூணு நாலு நாளைக்குள்ள பணக்காரனாக ஆயிடுவோம். பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
அல்லாஹ் சின்ன ஒரு சின்ன ஒரு வெள்ளத்தை தந்தா நாங்க தேடிய எண்ணூறு கோடி இல்ல எட்டாயிரம் கோடியும் அழியும். அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? நடக்குதா இல்லையா? உலகம் அப்படித்தான். அல்லாஹ்வோட கொண்டோல் இருக்கிற, எங்கட கொண்டோல் ஒன்றும் இல்லை.